என்னுடைய இனிய வாழ் மக்களே, எனக்கு என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு தெரியாமல் தவிக்கும் உள்ளங்களுக்கு உங்களுக்கு தெரியும், நான் யாருக்கு நீன்ற ஒரு வார்த்தை பேசில்லை. அது மாதிரி நான் யாரோடய சண்டை பிடிக்க போனதில்லை, எந்த சண்டைக்கு நான் போகிறதும் இல்லை. என் குடும்பம்னு நான் வாழ்ந்து கொண்டு போகிறேன். இந்த சந்தர்ப்பத்தில் இது முதல் தடவை நான் இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கிறது. 46 வருஷம் இன்னும் காய்ச்சல் கூட போனதில்லை. என்ன நடந்ததுன்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரியும், என் குடும்பம் 3 பிள்ளைகள். மூத்த மகன் 7வது படிக்கிறார், ரெண்டாவது 8ஆம், மூணாவது ஸ்காலர்ஷிப் எடுக்கிறாங்க. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் என் பிள்ளைகளை நான் பைக்கில் தான் விட போவேன். அந்த சந்தர்ப்பத்தில் என் மூத்த மகளை பைக்கில் கூட்டி போகிற நேரம், எங்களோட ஊர் கொஞ்சம் ஏற்றம் கந்தை, அந்த கந்தையில் பைக்கில் போகிற நேரம் 4 பசங்க போயிட்டு கொண்டு இருந்தாங்க ஸ்கூலுக்கு, ஸ்கூல் விட்டு போயிட்டு கொண்டு இருந்தாங்க வீட்டுக்கு. அப்போ நாங்கள் அந்த கந்தையில் போகிற நேரம் ஊன்னு ஊழ விட்டாங்க. இருந்தாப்புல ஊன்னு ஊழ விட்டாங்க. நாங்களும் என் மகனும் பயந்துட்டோம். பயந்து விலகி போனோம். அப்போ நான் கொஞ்சம் அங்கிட்டு தள்ளிட்டு போயிட்டு அந்த பசங்களுக்கு சொன்னேன், என்ன பசங்களா ஒரு டிசிப்ளினாக வாழுங்க, என்ன ஒரு காட்டி மிராண்டித்தனமான இந்த என்ன உடனே செயல்னு சொல்லிவிட்டு என் மகளை நான் கூட்டி போனேன். அப்போ மகள்கிட்ட கேட்டேன், அந்த பசங்கள் யார்கிட்டன்னு. அப்போ மகள் சொன்னால், அந்த தகப்பன் மேலே இருக்கார் வீடு காட்டுற சொல்லி மகள் வந்து அந்த வீடை காட்டினாங்க. அந்த எனக்கு தெரியாது, சின்ன பசங்க வீடு யார் யாருன்னு தெரியாது. மகள் காட்டினா அவளுக்கு தெரியும், அந்த போகிறது கிளாஸ் வர்றது தானே. மகள் காட்டவும் அந்த தகப்பனாரை கூப்பிட்டாலா சொன்னேன், உங்களோட பிள்ளைய ஒழுங்காக வளங்க, இப்படி நாங்கள் வாரின ஊழ விட்டானோ அப்படி சொல்லி கொஞ்சம் கவனமாக கண்டிஷனை வளங்கன்னு சொன்னேன். அதுக்கு அந்த தகப்பனார் வந்து மது போதையில் இருந்திருக்காரு, எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன் என் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தது பிறகு அந்த தகப்பனாருடைய அந்த பிள்ளைகள் வந்தது பிறகு பிள்ளைய சொல்லிச்சு, நாய்க்கு தான் ஊழ விட்டேன்னு. அப்போ தகப்பனார் குடித்து போதையில் இருக்கிற நேரம் மகன் சொல்கிறது கேட்பார் தானே. எந்த தகப்பனாரும் மகன் சொல்கிறது கேட்பாங்க. இவர் மகன் சொல்கிறது கேட்டு வந்து என்கிட்ட விசாரித்தார், உங்களுக்கு ஊழ விடலை, நாய்க்கு தான் ஊழ விட்டார்னு. நான் சொன்னேன், இல்லை பசங்களை சொன்னேன், பசங்களாம் இப்படி பொய் சொல்லாதீங்க, ஏன்னா நீங்கள் வளர்கிற குழந்தை. நான் சொல்லி கொண்டிருக்க நேரமே அப்பங்காரன் என்ன செஞ்சான், பெட்டை மறைச்சி வச்சுருந்தேன் என் தலையில் ஒரே அடி அடிச்சிட்டான். நான் எதிர்பார்க்கலை, நான் சண்டைக்குன்னு வந்திருந்தால் நான் விட்டுருக்க மாட்டேன். ஒரு கோழைத்தனமான தாக்குதல். இந்த தாக்குதலை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இன்றைக்கி நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன். 5 நாள் இன்றைக்கி டிக்கெட் வெட்டுறாங்க. எனக்கு என் குடும்பத்துக்கு நான் எப்படி எனக்கு சாப்பாடெலாம் கொடுப்பேன்னு தெரியாது. ஆனால் இறைவன் எனக்கு கொடுத்துருந்தாரு. எங்களோட சகோதரர் எல்லாம் வீட்டுக்கு எல்லாம் பொருளும் வாங்கி கொடுத்தாரு. மக்களே, நான் சொல்கிறேன், இனி யார் உங்கள் கை வச்சாலும், நல்லவங்க கை வச்சாலும் சும்மா விடாதீங்க, வெட்டி போட்டுருங்க. ஏன்னா இன்றைக்கி போலீஸால் இன்றைக்கி யாரையும் இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணலை. அதுதான் எனக்கு கவலையான ஒரு விஷயம். 5 நாள் தலைக்கு அடிச்சு, இந்த சைடில் தான் அடித்தாங்க. அப்போ எனக்கு அந்த உள்காயம். அப்போ எனக்கு கிளினிக் கொடுத்துருக்காங்க. சொன்னார், உங்களுக்கு நான் கிளினிக் கண்டியில் போட்டு தரேன்னு. ஏன்னா இங்கே வந்து சரியான அந்த மெஷின் இல்லை, அதனால் கிளினிக் கொடுத்துருவாங்க கண்டிக்கு. நான் கிளினிக் போகணும் அடுத்த கிழமை.
மக்களே, இனி உங்கள் மேலே யார் கை வச்சாலும் சும்மா இருக்காதீங்க. ஏன்னா இங்கே நீதி சட்டமெல்லாம் ஒழுங்காக இல்லை. இன்றைக்கி 5-6 நாள் நேற்று இன்னும் அவனை ரிமாண்ட் பண்ணலை. இதுதான் எனக்கு கவலை மக்களே. அப்போ அந்த சின்ன பிள்ளைய நான் நல்ல விஷயந்தான் போடுறேன். அந்த தகப்பனார் என்ன கோவமோ தெரியலை. ஆனால் அந்த தகப்பனார் நான் விட மாட்டேன். அவருக்கு எனக்கு சரியான ஒரு நீதி கிடைக்க மட்டும் நான் அவருக்கு சமாதானம் போக மாட்டேன். மக்களே, நன்றி எனக்கு நிறைய பேசினதுக்கு.